Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம உடுப்பி வெஜ் குருமா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வெஜ் குருமா பார்த்திங்கன்னா இட்லி, dosa, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே நல்லா வரும். இன்னும் பார்த்திங்கன்னா இடியாப்பத்துக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். செமையான ஒரு காம்பினேஷன். இது ரெடி பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம சேர்ந்து பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து குருமா பண்ண போகிறோம். என்ன குருமா? உடுப்பி ஹோட்டல் ஸ்டைல் குருமா தான் பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெய், நம்ம சமையல் எண்ணெய் தான், ஒரு ஐம்பது எம்எல். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா குருமா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு, அடுப்பு பற்ற வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றி மீடியமில் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காய்ஞ்ச பிறகு நம்ம இதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஆறு ஏலக்காய், ஒரு ஏழு ஏழு எட்டு கிராம்பு, இந்த அளவுக்கு சின்னதாக பட்டை. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம இதில் போட்டு பொரிய விட்டுக்கலாம்.
உடுப்பிக்கே போக வேண்டாம், இங்கேயே சாப்பிட்றலாமா?
ஆமாம், உடுப்பி ஸ்டைல் குருமா, காய்கறி குருமா தான். ஆனால் நல்லா டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இப்போ நல்லா பெருஞ்சீரகம், பட்டை எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு.
பெருஞ்சீரகம் பொரிஞ்சிருச்சு.
இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடுசு, அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டியிருக்கணும். இந்த அளவுக்கு பொடுசாக வெட்டினதை நம்ம இதில் சேர்த்துடலாம்.
என்ன தெரிக்குதுண்ணே?
பாத்திரம் சின்னதாக இருக்குல்ல, அதனால என்ன தெரிக்குது. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடுசாக வெட்டியிருக்கணும் இந்த குருமாவுக்கு. ஒரு நாலு பச்சை மிளகா இந்த அளவுக்கு பொடுசாக இருக்கணும். இல்லை இந்த அளவுக்கு பொடுசாக வெட்ட முடியலன்னா நம்ம மிக்சியில் விட்டு ஒரு பல்ஸ் மூடில் வச்சு ரெண்டு திருக்கு திருக்கி அதைய இதில் சேர்த்துடலாம். நம்ம நான் நாலு பச்சை மிளகா இதில் சேர்த்துருக்கேன். நம்ம காரத்துக்கு தக்கன கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும்.
இன்னைக்கு இந்த குருமாவுக்கு என்ன ரெடி பண்ணியிருக்கீங்கண்ணே சாப்பிட?
சப்பாத்தி இன்னைக்கு சாப்பிட்டான சப்பாத்தி மாவு ஊற வச்சாச்சு, பிணைஞ்சு மாவு ஊறிக்கிட்டு இருக்கு. அது இனிமேல் தான் சப்பாத்தி போடணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து என்ன போட போறீங்க?
இந்த வெங்காயம் பச்சை மிளகா இந்த அளவுக்கு நல்லா நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிட்டு அப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி நல்லா கொஞ்சம் பெரிய தக்காளியை எடுத்து நல்லா இந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி அதையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும்.
இந்த குருமாலே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குமாண்ணே.
ஆமாம், என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அதாவது சுவை சுவை அப்படின்னு வரும்போது எதை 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 எப்படி எப்படியெல்லாம் சேர்த்தா எந்தெந்த மாதிரியெல்லாம் சுவை வரும் அப்படின்றத அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ஆமாம், நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணி சாப்பிட்றோம், அவ்வளோதான் வித்தியாசம். நம்மளும் அதே டேஸ்ட்டில் சாப்பிட்றலாம் அப்படின்னு தான் தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆனால் எல்லா குருமாவும் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வேற வேற மாதிரி டேஸ்ட்டில் வருது. அது எப்படி?
சேர்மானங்கள் தான் வெள்ளை குருமா, மசாலா போடாத குருமா அப்படி தனித்தனியாக இருக்குது. சில பொருட்களுக்கு அரைச்சி ஊற்றணும், சில பொருட்களுக்கு அப்படியே போடணும். அது வந்து ஒவ்வொரு மாஸ்டரும் வந்து அவங்க கண்டுபிடிச்சது மாதிரி தயார் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. அதனால் ஒவ்வொரு கடையிலையும் சாப்பிடும்போது நமக்கு வித்தியாசமாக சுவை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம செக் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கிண்டி கொடுத்துருங்க. கிண்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து காய்கறி சேர்க்க போகிறோம். காய்கறி ஒரு ஐம்பது கிராம் பீன்ஸு நல்லா வெட்டி கழுவி வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் கேரட்டு, அதையும் நல்லா இந்த வாக்கில் இந்த மாதிரி வெட்டிக்கலாம். இதை விட சாப்ஸாக சின்னதாக கூட வெட்டிக்கலாம், அது நம்ம இஷ்டம். ஆனால் இதை விட பெருசாக இருக்க வேண்டாம், இதை விட சிறுசாக வெட்டிக்கிட்டாலும் வெட்டிக்கலாம். ஏன்னா இது நம்ம வந்து வீடியோவில் தெரியணுன்றதுக்காக கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கு அதே மாதிரி ஒரே உருளைக்கிழங்கு அதை எடுத்து தொலி வச்சுக்கிட்டு நல்லா இந்த அளவுக்கு துண்டு துண்டாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். இது சவுக்காய் ஆப்ஷனல் தான், நம்ம பிடிச்சிருந்தா சவுக்காயை வெட்டி அதையும் சேர்த்துக்கலாம். காய்கறியெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி காய்கறி எது வேணும் வேணுன்றதை கூட்டி குறைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இன்னொரு காய் மிச்சம் வச்சுருக்கீங்கண்ணே.
அது வந்து காலிஃப்ளவர் பூ வச்சுருக்கேன் மிச்சம். அது வந்து இந்த இடத்துல போட்டோம்னா நம்ம வந்து குருமாவில் சீக்கிரமாக போடும்போது குழஞ்சிரும். அதுக்காக நான் வந்து அதை வந்து கடைசியாக சேர்க்கணும். அது எந்த இடத்துல சேர்க்கணுன்றதை நான் சொல்கிறேன். இது பட்டாணி, பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சு நான் அவிச்சு வச்சுருக்கேன். அவிச்சு வச்சது ஐம்பது கிராம். ஐம்பது கிராம நான் இந்த இடத்துல உள்ளே சேர்த்துக்கிறேன் பச்சை பட்டாணியை. நீங்கள் வந்து தோலோட கிடைச்சதுன்னா அந்த தோலோட கிடைச்சதையும் நல்லா உரிச்சு அதை அப்படியே நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம்.
நான் இந்த மாதிரி போ பட்டாணி போட்டோம்னா அந்த கடிச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குண்ணே.
சூப்பராக இருக்கும். அது வந்து நம்ம டைரெக்டாக அந்த பச்சை பட்டாணி உரிச்சு போட்டோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சில நேரம் கரைஞ்சு போயிடும். அந்த குருமாவில் ஆமாம் நொசுக்குன்னு போயிடும், கரைஞ்சு போயிடும்.
நொசுக்குன்னு ஆயிரும்.
மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மல்லித்தூள் தனியாத்தூள் மூணு டீஸ்பூனு. இதுக்கு தேவையான மசாலு மிளகா வத்தல் பொடி ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ நம்ம மசாலாலாம் போட்டாச்சு. மசாலாலாம் போட்டு நல்லா இந்த காய்கறியோட கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு அரை லிட்டர் தண்ணி தண்ணி சேர்த்து இந்த காய்கறியை நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டோம். கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் உப்பு உப்பு காரம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நல்லா ஒரு கால் டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கொதி வரட்டு, நல்லா காய்கறி வேகணும். இப்போ நல்லா ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு ஒரு கொதி கொதிச்சிருச்சு நம்ம காய்கறி. புதினா புதினா வந்து இந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ணிட்டு நம்ம வந்து வதக்கும் போதே சேர்த்துருக்கணும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். அதனால வதக்கும் போதே சேர்த்தா இன்னும் ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ மறந்துட்டதுனால நம்ம இந்த இடத்துல சேர்க்குறேன் நான். நீங்கள் வதக்கும் போதே சேர்த்துருங்க புதினாவை. இதுக்கு வந்து புதினா தான் வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நல்லா போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் அந்த காய் வெந்த உடனே நம்ம அந்த காலிஃப்ளவரு நல்லா இந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஒரு கையளவுக்கு இருந்தால் போதும். அதை இந்த இடத்துல சேர்த்துடலாம். ஏன்னா முன்னக்கூடியே சேர்த்தோம்னா இந்த காய் குழஞ்சி போயிடும். அதுக்காக நம்ம வந்து ஒரு எண்பது சதவீதம் வெந்த பிறகு சேர்த்துக்கிறோம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. எல்லா காய்கறியும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ இந்த வேகிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொன்று பண்ண வேண்டியிருக்கு. தேங்காய் பூவு ஒரு அரை முடி, சின்ன முடி அரை முடி எடுத்து இந்த அளவுக்கு திருவி வச்சுருக்கேன். திருவி வச்சுருக்கிறத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அப்படியேவும் முந்திரி பருப்பு ஒரு இருபது முந்திரி பருப்பு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். கசகசா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் கசகசா போட்டு ஊற வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்றேன். கொஞ்சம் ஊறினா தான் நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும். நம்ம அந்த குருமாவோட டேஸ்ட்டும் அந்த திக்னஸும் இந்த இதில் தான் கிடைக்கும். இப்போ இதை அரைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு ரொம்பையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. அதேமாரி ரொம்பையும் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஒரு மீடியமான ஒரு இதில் நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம காய்கறி எல்லாம் நல்லா வெந்துட்டது. நல்லா அருமையாக நல்லா காய்கறி வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்தால் போதும். இப்போ நம்ம இந்த தேங்காய், முந்திரி பருப்பு, இந்த கசகசா இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கணும். இந்த பேஸ்ட்டை நம்ம இந்த இடத்துல இந்த அளவுக்கு அரைச்சி அதை இந்த இடத்துல நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த குருமாவுக்கு கிளைமாக்ஸ் கொடுக்குறதே இந்த தேங்காய் தானா?
ஆமாம், தேங்காய், முந்திரி பருப்பு, அந்த கசகசா அது நல்லா அந்த ஒரு திக்னஸ் கொடுக்கும், நல்லா ஒரு கொல கொழப்பு கொடுக்கும். கடைசியாக மல்லி இலை நல்லா பொடுசாக வெட்டி அப்படியே தூவி விட்டுட்டு
இப்போ தேங்காய் ஊற்றி எவ்வளோ நேரம்ண்ணே வெந்திருக்கு?
தேங்காய் ஊற்றுனா ஒரு அஞ்சு நிமிஷம் தான். ஆமாம், அஞ்சு நிமிஷம் வந்தாலே போதும். அந்த நம்ம குருமா அந்த திக்காகணும், அவ்வளோதான். அந்த குருமா வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி இந்த அளவுக்கு திக்காக வந்தாலே போதும்.
Final touch.
ஆமாம், கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூனு நெய் அப்படியே மேலே பறக்க விட்டு இந்த அம்மா அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே நெய் போட்டோடனே கம்ம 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 குருமா எப்படி வருது
வாசனை தூக்குதுண்ணே.
இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து உடுப்பி குருமா சாப்பிட்டு சப்பாத்தி சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டா இருக்காதுல்லண்ணே?
சாப்பிட்டா இருக்காது, ஆனால் மென்மையாக இருக்கும்.
ஓ, <laughs> Correct correct.
அப்படி சொல்லிடணுமா? அப்படி ரெண்டு விரலால் அப்படி பிச்சிடலாம் நைஸாக சப்பாத்தி. அதை அப்படியே தொட்டு எத்தனை வேணா சாப்பிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக அந்த குருமாவும் நல்லா அருமையாக வந்திருக்கு. இது போல நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.